புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை. அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல.
Annamalai அவர்களுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு அப்படின்றது நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு மாநில தலைவருக்குமே பாஜகவால கிடைச்சது இல்லை. எனக்கு தெரிஞ்சு எந்த ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு அப்படியான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைச்சதுன்னு தெரியாது. ஆனா இத்தனையும் கிடைச்சும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. அடுத்தது யாருன்றதுல நிறைய இருக்கு. நீங்க சொன்ன மாதிரிதான் அண்ணாமலை அவர்கள் ஒதுங்கி இருக்கிறார் அப்படின்னு. பட் நான் அதை நம்பல. ஏன்னா அவருக்கு யார் போய் உட்கார்றதுன்றதை விட அதுல யாரை உட்கார விடாம தடுக்கலாம் அப்படின்றதுதான் இங்க பயங்கர ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், இவ்வளவு தூரம் கன்ஃபியூஷனா இருக்குது. எல்லாருமே மீண்டும் மீண்டும் உச்சரிக்கக்கூடிய ஒரே விஷயம், தமிழ்நாட்டுல இந்த முறை நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் நாங்க எந்த நிலையிலையும் பூஜ்ஜியம் வாங்கிடக்கூடாது, நாடாளுமன்றத்துல ரெப்ரசன்டேஷனே இல்லை அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாடு மட்டும்தான். இத பாஜக ரொம்பவும் அவமானகரமான விஷயமா பாக்குறாங்க. ஒருவேளை சட்டப்பேரவை தேர்தல்ல இப்ப இருக்கக்கூடிய 4 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் இல்லை, பூஜ்ஜியம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த அவமானத்தை கணிசமான இடங்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் அப்படின்ற அந்த இடம் அப்படின்றது அவங்க வரணும். அதனாலதான் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸையுமே அவங்க விஜய் கிட்டையும் வெயிட் பண்றாங்க, உறுதியா சொல்ல முடியும். அதோடைய அடுத்தடுத்த நகர்வுகள் தான் இப்ப அண்ணாமலையுடைய அந்த பதவி மாற்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கின்றார். நிரஞ்சனை பொறுத்தவரை டெல்லியில் இருக்கக்கூடிய செய்திகளை தமிழில் வழங்கக்கூடிய the capital என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருகின்றார். அந்த யூடியூப் சேனலுடைய லிங்க் இந்த வீடியோவினுடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கும். அந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று Aransei சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நேர்காணலுக்குள் செல்லலாம். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல பரபரப்பான அரசியல் சூழல். இப்போதான் டெல்லியில வந்து பரபரப்பு ஓய்ந்திருக்கு, நாடாளுமன்றம் முடிவற்றிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் பரபரப்பு முடிவடையலைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப முக்கியமா நான் குறிப்பிட்டது வந்து பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு சற்று நேரத்திற்கு முன்னர் கோயம்புத்தூர்ல வந்து தற்போதைய பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அப்போது அவர் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கிறாரு, நான் இந்த தலைவர் ரேஸ்ல கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதோடு சேர்ந்து நீங்க யாரையாவது நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு எதற்கு வம்பு அப்படின்ற மாதிரியான வகையில ஒரு பதில சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்குது பாஜகக்குள்ள?
இல்ல, அவர் அங்க பத்திரிகையாளர்களை சந்திக்க போறாருன்னு கோவையில இருக்கிற நண்பர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள் கேட்டு என்ன ஏதாவது முக்கியமானது கேட்கலாமா அப்படின்னாங்க. ஆனா நிறைய இருக்கு. அன்புமணி ஏன் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்கிறாரு, என்ன பண்ண போறீங்க, அதிமுக உங்களுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க, ஓபிஎஸ் உடைய தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் வந்து வக்ஃபுக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாரு, கூட்டணி என்ன பிரச்சனை ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேளுங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப நம்ம இந்த வக்ஃபு சம்பந்தமான மசோதா, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல், அண்ணாமலை அவர்களுடைய மாற்றம், இது எல்லாத்தையுமே நம்ம கிட்டத்தட்ட ஒன்றா பார்க்க வேண்டியதா இருக்கு. இதை ஏன் இவ்வளவு தூரம் உறுதியா சொல்றேன்னா, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா இன்னைக்கு நள்ளிரவு 3 மணிக்கு, அதாவது நான் சொல்றது நேற்று கணக்கு வச்சுக்கலாமே, அப்பதான் மாநிலங்களவையில வக்ஃபு நிறைவேறுச்சு. இதுக்கு அந்த ஒரு 3 நாளா எங்களுக்கு பயங்கர கியூரியாசிட்டியா இருந்துச்சு, ஏடிஎம்கேல இருந்து என்ன பண்ண போறாங்க. ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய மாற்றங்கள் தெள்ள தெளிவா தெரியுது. டைரக்டா பிரைஸ் பண்றாரு தம்பிதுரை மாநிலங்களவையில, பிரதமர் நரேந்திர மோடியை வாழ்த்தி பேசுறது எல்லாமே பழைய மாதிரி அவங்க தொடர ஆரம்பிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. சோ இந்த வக்ஃபுல என்ன நடக்கும் அப்படின்றது மாதிரி இருக்கும் பொழுது எங்க யார்கிட்டயுமே வந்து அவங்க என்ன, ஏன்னா முதல்ல சொல்லிடுவாங்க, நாங்க வந்து வாக் அவுட் பண்ணிடுவோம், நாங்க வந்து எதிர்த்து வாக்களிப்போம் அப்படின்னு. பட் ஆனா இதுல இருந்து எதுவுமே சொல்லல. நாங்க இன்னைக்கு சும்மா அவர்கிட்ட விளையாட்டா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நாங்க கடைசி நேரத்துல ஒரு ட்விஸ்ட் பண்ணோம் பாத்தீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையில தான் அவங்க விஷயத்த பேசினாங்க. சோ இந்த இன்னும் முழுசா அந்த விஷயங்கள் வந்து ஆறலையோ அப்படின்னு, ஏன்னா அண்ணாமலை அவர்களை மாற்றணும் அப்படின்றதுலதான் மிக உறுதியா இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட அண்ணாமலையை மாற்ற வேண்டாம், அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சரியானா போதும், சரியானா அப்படின்றத அண்டர்லைன் பண்ணி சொல்லணும். ஏன்னா விமர்சிக்க கூடாது அப்படின்றத மட்டும் தாண்டி அதிமுகவையும் அதிமுக தலைவர்களையும் அண்ணாமலை அவர்கள் இனி வரக்கூடிய நாட்கள் கூட்டணி அமைஞ்சு ஒரு வேளை பயணிக்கும் பட்சத்துல புகழ்ந்து பேசணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளாகவும் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி தலைமையில வந்த அந்த குழுவினர் முன் வச்சதா சொல்லப்படுது. அதிலும் குறிப்பா சி.வி. சண்முகம் அந்த விஷயங்களை வந்து ரொம்பவும் ஆணித்தரமா அமித்ஷா கிட்ட எடுத்து வச்சதாலாம் தகவல்கள் சொல்லப்படுது. ஆனா அதுல அண்ணாமலை அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. அவர் ஏற்கனவே ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருந்தப்பவும் அவருக்கு பெரிய அளவில், அதாவது அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா கிட்ட ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருந்தாரு. நீங்க குறிப்பிட்டது மாதிரிதான் நம்ம சேனல்ல நம்ம 2 வீடியோ அண்ணாமலை பற்றி ஏற்கனவே போட்டிருக்கிறோம், அதுல தெளிவா சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா தான் ஒரு 3-4 நாட்கள் கழிச்சுதான் பொதுவெளியில அந்த தகவல்கள்லாம் வந்து பத்திரிகைகள்லாம் அதை செய்தியா கேரி பண்ணியிருந்தாங்க. சோ நமக்கு இங்க டெல்லியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சோர்சஸ் ஓரளவுக்கு நமக்கு உண்மையான தகவல்களை சொல்றாங்க அப்படின்றத நானுமே உறுதிப்படுத்திக்கிட்டேன். அதுல அடுத்த ஆப்ஷன், நான் ஏன் வந்து அதிமுக இந்த மாதிரியான கூட்டணி விஷயங்கள்ல திடீர்னு இவங்க ஏன் கவனம் செலுத்துறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா நாங்க ஆஃப் ரெக்கார்ட் போய் பாஜகவுடைய மூத்த தலைவர்கள்ட்ட பல பேர்கிட்ட பேசுவோம். பார்லிமெண்ட் நடக்கும் பொழுது அவங்க வெளியே வரும் பொழுது போய் நின்று இன்டராக்ட் பண்றது அப்பெல்லாம் பேசும் பொழுது எல்லாருமே மீண்டும் மீண்டும் உச்சரிக்கக்கூடிய ஒரே விஷயம், தமிழ்நாட்டுல இந்த முறை நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் நாங்க எந்த நிலையிலையும் பூஜ்ஜியம் வாங்கிடக்கூடாது. ஏன்னா நீங்க கேரளால அவங்களுக்கு மத்திய அமைச்சர் இருக்கிறாங்க, மக்களவை உறுப்பினர் இருக்கிறாங்க, மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் அப்படின்றது இருக்கு. ஒண்ணு கூட்டணியில் இருப்பாங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசு இருக்கும். தெலங்கானா ஆந்திராவில நம்ம அதுக்கான உதாரணமா பார்க்கலாம். கர்நாடகால அவங்களுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. மக்களவையிலும் இருக்கிறாங்க, மாநிலங்களவையிலும் இருக்கிறாங்க, சட்டமன்றத்திலையும் இருக்கிறாங்க, மேயர் அளவுல கூட இருக்கிறாங்க. பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள்ல கூட லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்ல அவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டெல்லி சொல்லவே வேணாம், இங்க ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார் தான் இங்க ரன் ஆகிட்டு இருக்கு. நார்த் ஈஸ்ட்ல எல்லாத்துலயுமே பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்துல ரெப்ரசன்டேஷனே இல்லை அப்படின்னு பார்த்தா அது தமிழ்நாடு மட்டும்தான். இத பாஜக ரொம்பவும் அவமானகரமான விஷயமா பாக்குறாங்க. இதை நான் இந்த வார்த்தையை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த வார்த்தையை என்கிட்ட we feel so embarrassing அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப காட்டமா எங்கிட்ட பேசுறப்போ இந்த தலைவர்கள் பகிர்ந்துக்கிறத நாங்க பார்த்திருக்கிறோம். ஒருவேளை சட்டப்பேரவை தேர்தல்ல இப்ப இருக்கக்கூடிய 4 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் இல்லை, 0 அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த அவமானத்தை தாங்கிக்கக்கூடிய இடத்துல இப்ப இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் இல்லை. ஏன்னா இப்ப நம்ம பார்க்க முடியும், நாடாளுமன்றம் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது. ஆனா என்ன விஷயம் அதிகமா பேசப்பட்டது? தமிழ்நாடு முன்னெடுத்த திமுகவோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இவங்க முன்னெடுத்த டீலிமிட்டேஷன், மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இந்த விஷயங்கள் தான் வந்து நாடாளுமன்றத்திலேயே பெரும் அமளியையும் பெரும் புயலையும் ஏற்படுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அணியில எதிர்கட்சிகள்லாம் மீண்டும் ஒன்றிணைய இருக்கு. ஏன்னா இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு வலுவா இருக்குது அப்படின்றதுல பலத்த சந்தேகம் இருக்கு. ஆனா கொள்கை ரீதியில இவங்களை எல்லாரையும் மீண்டும் ஒன்னா சேர்க்கிறது தமிழ்நாடு சார்ந்து முன்னெடுக்கக்கூடிய அரசியல். அது ஒருவேளை அவங்களோட ரெப்ரசன்டேஷன், பாஜகவுடைய ரெப்ரசன்டேஷன் இன்னும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு போகும் பட்சத்துல அது இன்னும் வீரியம் அடையும் அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. அதிமுக ஆட்சிக்கு வருது, திமுக ஆட்சிக்கு வருது, அதெல்லாம் தாண்டி பாஜக தமிழ்நாட்டுல ஒரு கணிசமான இடங்களை, வாக்கு வங்கி மட்டும் நான் சொல்லல, கணிசமான இடங்கள், சட்டப்பேரவை உறுப்பினர் அப்படின்ற அந்த இடம் அப்படின்றது அவங்க வரணும். அதனாலதான் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸையுமே அவங்க விஜய் கிட்டையும் வெயிட் பண்றாங்க. உறுதியா சொல்ல முடியும், திமுகவை தவிர மற்ற எல்லா கட்சிகள்கிட்டையும் ஏதாவது வகையில கூட்டணிக்குள்ள வர முடியுமா? தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணியை எந்த அளவுக்கு வலுப்படுத்த முடியும், அது எல்லாத்தையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதோடைய அடுத்தடுத்த நகர்வுகள் தான் இப்ப அண்ணாமலையுடைய அந்த பதவி மாற்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்கு. நாளைக்கு, அதாவது நம்ம இன்னைக்கு 4ஆம் தேதி பேசுறோம், 5ஆம் தேதி சென்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வராங்க. அங்க அடுத்த நாள், அதாவது 6ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வரும் பொழுது யார் யாரையெல்லாம் சந்திக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உறுதியாகும்னு சொல்லப்படுது. 6ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட இந்த விஷயம் ஃபைனலைஸா போகுது. பிரதமர் நரேந்திர மோடி annamalai அவர்களை பெரிய அளவுல நம்பக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவர் ஒருத்தர் தான் நம்பரா இருந்தா கூட நம்ம வைக்கலாமே. அதனால அவருடைய முடிவுக்காக காத்திருக்கிறாங்க. 6ஆம் தேதி கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வந்துரும் அப்படின்னு தெரியுது. 10ஆம் தேதி வந்துரும்.
சரி, நீங்க சொல்றீங்க இப்ப பிரதமர் நரேந்திர மோடி இன்னமும் வந்து அண்ணாமலை அவர்களை நம்பிக்கொண்டு இருக்கிறார் அப்படின்ற போது இறுதி நேர மாற்றங்கள் எதுவும் நடைபெற வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு அண்ணாமலையே சொல்லிட்டாரு நான் ரேஸ்ல இல்லை அப்படின்ட்டு, அதை தாண்டி வேற ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இன்னொரு கேள்வி எல்லார் முன்னாடியும் இருக்கு, அண்ணாமலை இல்லைன்னா யார் அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படின்ற போது பாஜக இன்னைக்கு அண்ணாமலையை தாண்டி ரேஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க, என்ன குவாலிட்டியை எதிர்பார்க்கிறாங்க, அதன் அடிப்படையில யார் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள் சொல்லுது.
இல்ல, மீண்டும் மீண்டும் அண்ணாமலை அவர்கள் ஏன் இவ்வளவு பெரிய அளவுல ஊதி பெரிதாக்கப்படுறாரு அப்படின்றதுதான் எனக்கு பலத்த சந்தேகமா இருக்கு. அப்கோர்ஸ் அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு, அது எல்லாமே ஒத்துக்கிட்டாலும் கூட அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு அப்படின்றது நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு மாநில தலைவருக்குமே பாஜகவால கிடைச்சது கிடையாது. நினைத்தால் அமித்ஷாவை சந்திக்க முடியும், நினைத்தால் JP நட்டாவை சந்திக்க முடியும். பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட நல்ல ஒரு நன்மதிப்பு கொண்ட ஒருத்தராதான் இப்ப வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். மிக முக்கியமா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரா வந்ததுக்கு அப்புறமா நீங்க அவரை சுத்தி இருந்த மூத்த தலைவர்கள் பலரையும் பாருங்களேன், தமிழ்நாட்டில இருந்து அவங்க வெளியே போயிருப்பாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலங்கானாவுக்கு மாற்றப்பட்டாங்க, புதுச்சேரிக்கு துணைநிலை கவர்னரா கொண்டு வரப்பட்டிருந்தாங்க. மகாராஷ்டிராவுக்கு CP Radhakrishnan போயாச்சு, எல்லா கணேசன் நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டுக்கு போயாச்சு, எல் முருகன் டெல்லிக்கு வந்தாச்சு, வானதி சீனிவாசன் டெல்லிக்கு வந்தாச்சு, தேசிய மகளிர் அணி தலைவர். இப்படின்னு அண்ணாமலைக்கு அடுத்த இடத்துல இருந்த பெரும்பாலானவங்க வெளியே வந்தாச்சு. KT Raghavan of course அவரும் ஒரு பிரபலமான ஒரு தலைவராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் சர்ச்சைகளை சிக்கினதுனால அவர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்காரு. இப்ப மீண்டும் அவர் சீன்ல கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கிறாரு. போஸ்டர்ஸ் எல்லாம் அவருடைய போட்டோஸ் எல்லாம் போடப்படுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்படி அவருக்கான ஒரு சுமூகமான ஒரு சுலபமான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இவ்வளவும் ஏற்படுத்தி தரப்பட்டு தேசிய அளவிலான ஊடக வெளிச்சம், டெல்லி வந்தார்னா இங்க இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்கள் அத்தனை பேருக்கும் இன்ஃபர்மேஷன் போயிடும், வந்துருவாங்க. தனிப்பேட்டில இருந்து எல்லாமே கிடைக்கும். அந்த ஸ்லாட், அந்த பிரைம் டைம் ஸ்லாட்ஸ் எல்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு அத்தனை கிடைச்சது. எனக்கு தெரிஞ்சு எந்த ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு அப்படியான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைச்சதுன்னு தெரியாது. நீங்க நியூஸ் பேப்பர்ஸ் எடுத்து பாருங்க, அவ்வளவு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா இத்தனையும் கிடைச்சும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு, எல்முருகன் அவர்கள் இருந்தப்போ கூட்டணி அமைச்சு 4 சீட்டுகள் பெறப்பட்டது. அவர் வெற்றி ஈட்டு தந்தார். அவ்வளவு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன்ல கூட கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தும் கூட சக்சீட் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா இவர் அப்படியான என்ன விஷயங்களை பண்றாங்க அப்படின்றதுதான் இதை கேள்வி. முன்னாடி ரொம்ப அரசல் புரசலா உள் புகைச்சலா கேட்டுக்கிட்டு இருந்த கேள்வி இப்ப வெளிப்படையா எழ தொடங்கி இருக்கிறது தான் அண்ணாமலை அவர்களுக்கு சிக்கலா வந்திருக்கு. இனி என்ன பண்ணி தர முடியும் ஒரு கட்சி? நீங்க எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. ஒழுங்கா இருந்த கூட்டணி, அந்த கூட்டணியை உடைச்சதும் அவர்தான். இவ்வளவு வாய்ப்புகள்லாம் இருந்தது. லோக்கல் பாடி எலெக்ஷன் சரி, மற்ற எலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓகே, லோக்கல் பாடி எலெக்ஷன் டிவிகேன்ற ஒரு கட்சியை உருவாக்குறதுக்கு முன்னாடியே விஜயுடைய அவங்க கட்சியை சேர்ந்தவங்க ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்ல, அவங்களோட கவுன்சிலர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இவங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய இடம், மூன்றாவது உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, இந்தியாவை மூன்றாவது முறையாக ஆட்சி செய்யக்கூடிய கட்சி அப்படின்னு இத்தனையும் இருந்தும் அந்த அந்த ஒரு அந்த எம்பாரஸ்மெண்ட் வந்து தாங்க முடியல. அதுக்கு முழுக்க முழுக்க அண்ணா அப்கோர்ஸ் கேப்டனை தான் வந்து கடைசியில வந்து யாரா இருந்தாலும் கை நீட்டி காட்டுவாங்க. கேப்டன் அந்த பொறுப்பை வந்து ஏத்துக்கணும். ஏன் இதுக்கு போன தடவைக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு ராகுல் காந்தி பதவி விலகி இருந்தார். எல்லாருமே அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எப்பவுமே பண்ணுவாங்க. யூபியில அவ்வளவு பெரிய தோல்வி கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்க நம்பவே மாட்டீங்க, கிட்டத்தட்ட யூபியோட ஒட்டுமொத்த யூனிட்டுமே, எஸ்பெஷலி அந்த அயோத்தியா அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய யூனிட் மொத்தத்தையும் பாஜக தலைவர்கள் கலைச்சு போட்டிருந்தாங்க. ஏன்னா அதைத்தான் அவங்க அதே நேரத்துல ஒடிஷாவில ஒரு மிகப்பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்தாங்க. ஒடிஷாவில இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் மாதிரியான நபர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா பாஜகவுடைய அடுத்த தேசிய தலைவர் ரேஸ்ல கூட தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து இடம்பெறாரு. வெற்றி கிடைச்சது, நீங்க கொடுக்கக்கூடிய செலுத்தக்கூடிய உழைப்பை நீங்க சரியான முறையில கொண்டு போய் அதை கட்சிக்கு சாதகமான ஒரு வெற்றியா கொண்டு வரும் பட்சத்துல அந்த கட்சி தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அது எதுவுமே இல்லைன்னு பட்சத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். அது அவரும் உணர்ந்திருக்கிறாரு அப்படின்றதான் சொல்ல முடியும். அவர் டெல்லிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவருடைய ஆதரவாளர்கள்ட்ட நான் எனக்கு எந்த ஹோப்பும் இல்லாம தான் போறேன் அப்படின்றதான் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய செயல்பாடுகளா பார்க்க முடியுது. ஏன்னா அவரு நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்க. அப்கோர்ஸ் அவர் வந்து ஒரு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான போலீஸ் ஆபீசர். போலீஸ் ஆபீசர்ஸ் கிட்ட ஒரு ரகடான கொஸ்டின்ஸை கேட்கும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஈகோ வந்து டெஃபினட்டா ஹர்ட் ஆகும். ஸோ அந்த ஒரு ஈகோ ஹர்ட் வந்து annamalai அவர்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா விட்டு கொடுத்து போயிருந்திருக்கலாம். பட் ஆனா அந்த ஈகோ அவருக்கு ஹர்ட் பண்ணுது அப்படின்றதுனாலதான். ஸோ அடுத்தது யாருன்றதுல நிறைய இருக்கு. நீங்க சொன்ன மாதிரிதான் annamalai அவர்கள் ஒதுங்கி இருக்கிறார் அப்படின்னு. பட் நான் அதை நம்பல. ஏன்னா அவருக்கு ஓரளவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய யாரையாவது தான் கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. பட் பயங்கர லாபி போய்கிட்டு இருக்கு டெல்லியில.
சரி, அவருக்கு ஆதரவு அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது நீங்க சொன்னீங்கல்ல தொடக்கத்துல ஒரு விஷயத்த, அவர் தனக்கு யார் ஈக்குவலா இருக்கிறாங்க இல்லைன்னா எதிரியாக வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய நபர்களை எல்லாம் தமிழ்நாட்டில இருந்து அமுச்சு வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சிலர் இன்னைக்கு திருப்பி வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவர்களும் இந்த ரேஸ்ல இருக்காங்களா, அடுத்த தலைவர்ன்ற ரேஸ்ல இருக்காங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி பார்க்கும்போது தமிழிசை அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு, வானதி அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு, ரொம்ப முக்கியமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேர் தான் வந்து ஃபர்ஸ்ட் அடிபட்டுக்கிட்டு இருக்கு, அவருக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அவரை பத்தி பேசும்பொழுது ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு RSS பின்புலம் இல்லை, கட்சியின் மீது கட்சியினுடைய கொள்கையின் மீது பற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவராக அவரை கருத முடியாது இவங்களோட ஒப்பிடும் பொழுது, ரேஸ்ல இருக்கக்கூடிய மற்றவங்களோட ஒப்பிடும் பொழுது அப்படின்ற போது அவருக்கு அந்த பொறுப்பு கொடுப்பது அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய அதிமுக திமுகவுல ஒரு சாதகமாக அது அமையும். குறைந்தபட்சம் வந்து அதிமுகவோடு நெருக்கமா இருப்பாரு, இந்த மாதிரி அண்ணாமலை ஒரு தடை ஏற்படுத்தினாரு, அந்த மாதிரி தடை ஏற்படுத்தாத ஒரு நபரா இருப்பாரு. ஆனா அதை தாண்டி கட்சியினுடைய கொள்கையை தனிப்பட்ட முறையில கட்சியை வளர்த்தெடுப்பது, கட்சியினுடைய கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பது, அந்த விஷயத்துல எல்லாம் அவர் அதற்கு சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் என்னுடைய கேள்வி, அடுத்த தலைவர் அப்படின்றது என்ன குவாலிட்டியில இருக்கணும்ன்ற மாதிரி எதிர்பார்க்குது டெல்லி?
டெல்லி எதிர்பார்க்கறது இருக்கட்டும், பாஜக தலைவர் பதவிக்கு ரேஸ்ல சுத்தி இருப்பாங்க பாத்தீங்களா? இப்ப அந்த ஒரு ஒரு மியூசிக்கல் சேர்னு வச்சுக்கோங்க, அந்த சேர் சுத்தி இப்போ ஒரு 7-8 பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. யாரு போய் உட்கார்றதுன்றதை விட அதுல யாரை உட்கார விடாம தடுக்கலாம் அப்படின்றதுதான் இங்க பயங்கர ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாமே. எஸ்பெஷலி நான் பாயிண்ட் அவுட்டே பண்றேன், அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா அவங்க மற்றவங்களுடைய கருத்துக்களை கேட்பாங்க, ஏதோ ஒரு வகையில அவங்க காதுகளுக்கு போகும். டைரக்டா அமித்ஷா அவர்களை மீட் பண்ண முடியலனாலும் கூட அமித்ஷாவுக்காக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்துல இருக்கக்கூடியவங்க வாயிலா நிச்சயமா போகும். அப்படி பார்க்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவரு, ஏன்னா அதிமுக கூட இணக்கமா சுலபமா போயிடலாம், திமுக பெரிய அளவுல அட்டாக் பண்ண முடியாது, அவர் மேல 1-2 கேசுகள் இருந்தாலும் கூட அந்த திராவிட மரபு அப்படி இப்படின்றது இருக்குன்றதுனால பெரிய அளவுல அட்டாக் வர மாட்டாங்க. சோ தமிழ்நாட்டுல அந்த ஒரு முகம் வந்து மறைஞ்சிரும், இவங்க ஆன்டி டிராவிடியன் அப்படின்ற முகம் மறைஞ்சிரும். முதல்ல வந்து ஏன்னா எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய அப்படிதானே அவங்க மரபாவே வளர்றாங்க. இப்ப அம்பேத்கரை ஏற்கிறது மூலியமாவோ, இவங்களை தீவிரமா எதிர்த்த புத்தரை ஏற்கிறது, இது எல்லாமே அவங்க அவங்களுடைய வளர்ச்சிக்காக தான். சோ அந்த வளர்ச்சிக்காக இவங்க அந்த மற்றவர்களையும் கிரகிச்சுக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். சோ அதனால நயினார் நாகேந்திரன். ஆனா நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னாங்க, அவர் ஒரு மாற்று கட்சியிலிருந்து வந்தவர், மாற்று கட்சியிலிருந்து வந்தவருக்கு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா உங்க கட்சியிலே ரொம்ப வருஷமா இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, 30 வருஷமா கட்சியிலேயே இருக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது, அவர் எங்க கொள்கை ரீதியா மாறி போயிருவாரோ, நம்ம எதுக்காக தமிழ்நாட்டுல இருக்கிறோம் அதை மாத்தி கொண்டு போயிருவாரு அப்படின்ற மாதிரியான புகார்கள். நான் ஏற்கனவே சொன்னல, சேர்ல யாரு உட்கார்றாங்கன்றதை விட யாரை உட்கார விடாம தடுக்கலான்றதுக்கான விஷயம். அப்படி நயினார் நாகேந்திரன் மேல இப்படியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அடுத்தது பேராசிரியர் ராமசீனிவாசன், மதுரையில இருக்கக்கூடியவர், நமக்கு தெரியும். அவர் RSS பின்புலம் கொஞ்சம் வலுவா இருக்கக்கூடியவர். அவர் மேல வைக்கும் பொழுதும் இல்ல இல்ல அவர் மற்றவர்கள்லாம் எந்த அளவுக்கு ஏத்துக்கிட்டு போவார்னு தெரியாது, பெரிய அளவுல வெளியில தெரியாத முகமா இருக்கிறாரு, டெல்லி தலைமை கூட அவரால் சுலபத்துல கொண்டு போக முடியாது அப்படின்னு. தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கும் பொழுது அவங்களுக்கு தான் ஏற்கனவே 2 பெரிய பதவிகள் கொடுத்தாச்சு, இன்னும் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருந்தா புதியவங்க யாரு வருவாங்க? நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு லாஜிக்காவும் அவங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வானதி சீனிவாசனுடைய பெயர் வரும் பொழுது அவங்களுக்கு தான் ஏற்கனவே தேசிய தலைவர் பதவி வரைக்கும் கொடுத்தாச்சு மகளிர் அணியில. மீண்டும் கொங்கு பகுதியை சேர்ந்தவங்களுக்கே வந்து, ஏன்னா அண்ணாமலையும் கொங்கு பகுதியை சேர்ந்தவங்க, வானதி சீனிவாசனும் கொங்கு பகுதியை சேர்ந்தவங்க. அப்போ ஒரே குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா மத்தவங்க எப்படி போவாங்க? கருப்பு முருகானந்தம் சொல்லும் பொழுது இல்ல அவர் அந்த அளவுக்கு இன்னும் ஊடக வெளிச்சம்லாம் பெரிய அளவுல வராதவரா இருக்கிறார், இன்னும் பெரிய அளவுல அறியப்படாத ஒருத்தரா இருக்கிறாரு, வெல் நோன் ஃபேஸா இருக்கணும், அண்ணாமலையை ரிப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவரா வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போகுது. எல்முருகன் அவர்கள் கேட்கும் பொழுது அவர் தான் ஏற்கனவே இருந்துட்டாரு, மத்திய அமைச்சராக இருக்கிறாரு. இப்போ ஒரு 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 தலைவர் ஒரு பதவி அப்படின்னும் பொழுது ஏன்னா அவங்களும் அதை ரொம்ப தீவிரமா கடைபிடிப்பாங்க. ஒண்ணு கட்சி பணியில இருக்கணும், இல்ல ஆட்சி பணியில இருக்கணும். அப்ப அவர் ஏற்கனவே ஆட்சி பணியில ஒரே ஒரு ரெப்ரசன்டேட்டிவா அவர் தான் இருக்கிறாரு. அப்ப அதை வந்து நீங்க மாற்றி அமைக்கும் பட்சத்துல அது மீண்டும் சிக்கலை ஏற்படுத்தும். இப்படின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், இவ்வளவு தூரம் கன்ஃபியூஷனா இருக்குது. நீங்க இதுக்கு முன்னாடி ஒடிசா மாநிலத்திலும் இதே கிட்டத்தட்ட பிரச்சனை போகுது. ஏன்னா வெற்றியை வாங்கி தந்தது நாங்க, எங்களுக்கு தான் தலைவர் பதவி வேணும் அப்படின்னு. ஏன்னா அங்கேயும் சிக்கல் இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பிராமின் கம்யூனிட்டியில இருக்கவங்க தலைவரா போடணுமா, ஓபிசி கம்யூனிட்டியில இருக்கவங்க தலைவரா போடணுமா அப்படின்ற பிரச்சனை போயிட்டு இருக்கு. மத்திய பிரதேசத்துலயும் அதே பிரச்சனை தான். அங்க எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க கொண்டு வந்து இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிக்கல் நிறைஞ்சதா இருக்கும். என்ன பிரச்சனைனா, காங்கிரஸ்ல இருக்கிற மாதிரியே பாஜகவிலும் இந்த மாதிரியான உள்கட்சி பூசல்கள், இத்தகைய சச்சரவுகள், சண்டைகள் எல்லாமே இருக்கு. ஆனா அதை அவங்க வெளியில வெளிப்படுத்துறது இல்லை, ஊடகங்களும் அதை பெரிய அளவுல பேசுறது இல்லை. அதனால அவங்களுக்குள்ள அப்படியான சர்ச்சைகள்லாம் எதுவுமே இல்லை. தலைமை சொல்றதை அவங்க எல்லாருமே அமைதியா கேட்டுக்கிறாங்க. அதுதான் கிடையாது. பொன்னார் அவர்களுடைய பெயரும் இருக்கு. அவருக்கு வயசாயிருச்சு, இனி அவர் எப்படி கொண்டு வர முடியும்ன்ற மாதிரியான விஷயம். நான் இந்த பெயர்கள்லாம் ஏன் சொல்றேன்னா, இவங்க எல்லாருமே டெல்லியில முகாமிட்டு டெல்லி தலைமை கிட்ட தொடர்ந்து அவங்களுடைய கோரிக்கைகளை ஏதாவது ஒரு வகையில சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னால உறுதியா சொல்ல முடியாது.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப கொங்கு பகுதியில இருந்து இன்னொரு தலைவர் கூடாது அப்படின்ற அந்த கோரிக்கை வந்து ஒருவேளை அதிமுக தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையா எடுத்துக்கலாமா பாஜக தலைமைக்கு? கொங்கு பகுதியிலிருந்து இன்னொரு தலைவர் தேவையில்லை அப்படின்ற மாதிரி.
ஆனா ஏற்கனவே எஸ்பி வேலுமணி அவர்கள் இருக்கிறாரு. ஓ, நீங்க அவர் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறது இல்லைன்னு சொல்ல வரீங்களோ? இல்ல, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு. கொங்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கேள்விக்குள்ளான விஷயமா தான் இருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பார்த்திருப்போம், அண்ணாமலை அவர்கள் போட்டி போட்டு எவ்வளவு தூரம் பின்னடைவாச்சு. ஏற்கனவே அங்க அதிமுக ரொம்ப வலுவாகவும் இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த நான் கேள்விப்படுற வரைக்கும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அண்ணாமலை வேண்டாம். ஏன்னா அது மீண்டும் வந்தாலும் எந்த அளவுக்கு ஒருங்கிணைஞ்சு போக முடியும் அப்படின்றதுல கடுமையான சந்தேகத்தை எழுப்புறாங்க. அப்படியே அவங்க அதுக்கும் தயாரா இருக்கிறாங்க அதிமுக. ஆனா அண்ணாமலை அந்த விஷயங்கள்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு எடப்பாடி அவர்களை புகழ்ந்து பேசுறதுல, அதிமுக தலைவர்களை புகழ்ந்து பேசுறதுல, அவங்க கூட மேடைகளை பகிர்ந்துக்கிறதுல அவோஷன், அந்த வார்த்தை கூட நான் பயன்படுத்தினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு மாதிரி அவோஷன் இருக்குது, அந்த அவங்களோட இருக்கிறதுல ஒரு மாதிரி அவோஷனா இருக்கிறது. அதனாலதான் அவருடைய பதவியும் போகுது. பதவி மாறுறதுனால ஒரு வேளை அவருக்கு கூட்டணியும் சில மாற்றங்கள் வரலாம். ஆனா ஒருவேளை பிரதமர் கூப்பிட்டு, பிரதமர் நரேந்திர மோடி ஒருவேளை வலியுறுத்தும் பட்சத்துல, சொல்லும் பட்சத்துல, அதை தட்ட முடியாத ஒரு சூழல்ல அண்ணாமலை இருக்கும் பட்சத்துல நடக்கலாம்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப சர்ப்ரைசிங்கான எலமெண்ட்ஸா தான் அவங்க எப்பவுமே டெலிவர் பண்ணுவாங்க. ஏன் எல் முருகன் அவர்கள் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு நல்லா தெரியும். அவர் SC/ST கமிஷன்ல இருக்கிறப்போ அப்பப்ப பேசக்கூடியவங்களா தான் நாங்க இருந்தோம். ஆனா அவர் திடீர்னு தலைவரா இருக்கிறப்ப எங்க யாருக்குமே தெரியல. அப்கோர்ஸ் எல்லாருமே அதை ஒத்துக்குவாங்க. அப்பதான் கூகுள்ல போய் அப்படி ஒருத்தர் யார் இருக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருமே கூகுள்ல சர்ச் பண்ணி நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே அதை அவர் போட்டோவே அப்பதான் சர்ச் பண்ணாங்க. அப்கோர்ஸ் இதுதான் உண்மையும் கூட. இப்போ அவர் பெரிய டால் லீடரா இருக்கிறார். பட் அங்க அவர் அப்படி இருந்துதான் வந்தாரு. அதனால அவங்க சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க. KT ராகவனை கூட மீண்டும் பாஜக தலைவராக கூட அமர்த்தலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தேவை வெற்றி. அந்த வெற்றியை ஈட்டி தர்றதுக்கு அவங்க எதையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. யாரையும் பலி கொடுக்கறதுக்கு தயாரா.
உள்துறை அமைச்சரை வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்தது ஏறக்குறைய அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது அப்படின்ற செய்தி தான் எல்லாரிடம் போய் சேர்ந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜக எப்படியாவது இந்த வக்ஃபு மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றதுல கங்கணம் கட்டி நின்னாங்க. அப்போ கூட்டணியில் இருப்பதாக கருதப்படக்கூடிய அதிமுக எதிர்த்து வாக்களிச்சிருக்கு அப்படின்னா இது ஏற்கனவே வந்து அவர்களுக்குள் கலந்து ஆலோசித்து நாங்க இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறோம், நீங்க அதை ஏத்துக்கணும் அப்படின்னு பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டு அதிமுக எடுத்த முடிவா எப்படி புரிஞ்சுக்கிறது?
வக்ஃபுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அதிமுக அப்படின்னா அது எவ்வளவு தூரம் பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். என்கிட்ட நேத்து கூட சில பேர் கேட்டாங்க, ஒருவேளை அமித்ஷா அவருடைய சந்திப்பும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சந்திப்பும் வக்ஃபு சார்ந்ததா இருக்குமா, அந்த மசோதா சார்ந்ததா இருக்குமா? பட் நான் அதை கருதல. ஏன்னா பாஜகவை அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய 4 வாக்குகளை மட்டுமே நம்பி வக்ஃபு மாதிரியான மிக முக்கியமான ஒரு விஷயங்களுக்கு கொண்டு போயிருப்பாங்களா அப்படின்றது எனக்கு அவ்வளவா புரியல. நேற்று தம்பிதுரை அவர்கள் பேசின பேச்சுல இருந்தே உங்களுக்கு தெரியும். அப்கோர்ஸ் அவங்க அதை ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னரா கொண்டு போயிட்டாங்க வேணா சொல்லலாமே தவிர அவங்க அதை எதிர்த்து வாக்களிக்கணும். ஏன்னா அவங்க ஏற்கனவே ஸ்டேட்மெண்ட்ஸ் விட்டாச்சு, SP Velumani நாங்க அதை கடுமையா எதிர்ப்போம்னு சொல்லியாச்சு. பாஜகவுடைய அதிமுகவுடைய கன்சாலிடேட் வாக்கு வங்கியில சிறுபான்மையினர் வாக்கு வங்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்கோர்ஸ் அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க நடத்தக்கூடிய இஃப்தார் பார்ட்டிஸ்ல இருந்து அவங்க வக்ஃபு வாரியங்கள்ல அவங்களுடைய தலைவர்களை பங்கெடுக்க வைக்கிறது தொடங்கி எல்லாமே இருக்கு. இப்ப நவாஸ் கனி, ஜவாஹிருல்லா இப்படின்னு முக்கியமான முகங்கள் திமுக கூட்டணியில இருக்கும் பட்சத்துல இந்த நேரத்திலே வக்ஃபு சம்பந்தமான விஷயத்த அவ்வளவு கூட்டணிக்காகவோ இல்ல பாஜகவை திருப்திப்படுத்தணுன்றதுக்காகவோ கையில் எடுத்திருந்தாங்கன்னா அது சட்டமன்ற தேர்தலையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது அதிமுகவுக்கு மட்டுமல்ல பாஜகவுக்குமே தெரியும். ஒருவேளை கூட்டணி அமைஞ்சா என்ன வேணும்? வெற்றி தான் வேணும். அந்த வெற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செதைச்சிட்டு பண்ணும் பட்சத்துல அப்கோர்ஸ் அது அவங்களுக்கு பெரிய டிராபேக்கா இருக்கும். அதனால அதை அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கும் இவங்களோட சந்திப்புக்கும் பெரிய அளவுல கிடையாது. ஏன்னா இந்த சந்திப்பு ஏற்கனவே கிட்டத்தட்ட திட்டமிடப்பட்டதுதான். அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு வந்து அமித்ஷா கிட்ட ரிப்போர்ட் கொடுத்த போதே விரைவில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்திப்பாருன்னு நாங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். But the surprise element is அவர் இவ்வளவு சீக்கிரம் வருவாரு அப்படின்றத நாங்க யாருமே எதிர்பார்க்கல. இவ்வளவு குயிக்கா ஒரு 3-4 நாள்லயே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணப்பட்டு அது அமித்ஷா படித்த ஒரு 3 நாட்கள்லயே அவர் டெல்லிக்கு இவ்வளவு விரைவா வருவாருன்றதை நாங்க யாருமே எதிர்பார்க்கல. அதுதான் அவங்களுடைய, so they are also in hurry. அவங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி கூட்டணி வேணும், கூட்டணி சேரணும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. அந்த அது அவங்களுக்கு தேவையாவும் இருக்கு, ஒரு வலுவான கூட்டணி அப்படின்றது. அவங்க எங்க பாக்குறாங்கன்னா சந்திரபாபு நாயுடு அந்த ஃபார்முலாவை வந்து அவங்க பாக்குறாங்க. ஓகே, என்ன ஆனாலும் பேம்பர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாக்குறாங்க. ஸோ அதெல்லாம் சேர்ந்துதான் போயிருக்கு. வக்ஃபுக்கும் இவங்களுடைய இந்த நிலைப்பாட்டுக்கும் தொடர்பு இருக்கிறதா நான் கருதல.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.